திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் பாடல் இருநூற்றி பதினாறு. அக்னி காரியம், அதாவது வேள்வி செய்வதனுடைய முக்கியத்துவத்தை சொல்லக்கூடியது. அனைத்துணை அந்தணர் அங்கியுள் அங்கி அனைத்துணை வகித்து அதன் உட்பொருளான இணைத்துணை யாமத்து இயங்கும் பொழுது துணையணையாயதோர் தூய்நெறி யாமே. அதாவது இந்த உயிர்களை காத்து உயிருக்கு துணை துணையாக இருக்கக்கூடியது, எப்பயுமே உயிரோட துணையாக இருக்கக்கூடியது இறைவன். அந்த இறைவன் இந்த அந்தணர்கள் வள வளர்க்கக்கூடிய அந்த வேள்வி தீயில் இருக்கக்கூடிய ஜோதியின் உள்ளீடாக இருக்கக்கூடிய இருக்கான். அப்படி முறையாக வேள்வி செய்யக்கூடிய அந்த அந்தணர்கள் இந்த வேள்வியை முறையாக செய்ய செய்யும் பொழுது அந்த ஹோமத்தீயோட இருக்கக்கூடிய அந்த இறை அருள் அவங்கள வேள்வி செய்யக்கூடியவங்களை முக்திக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வழியை காமிக்கும். அதுவே முக்திக்கு அவங்களுக்கு வழி காமிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இரநூத்தி பதினேழாவது பாடலில் போதிரண்டு ஓதி புரிந்து அருள் புரிந்தருள் செய்திட்டு மாதிரண்டாகி மகிழ்ந்து உடனே நிற்கும் தாதிரண்டாகிய தன்னம் பறவைகள் வேதிரண்டு ஆகியே வெறிக்கின்றவாறே அப்படிங்கிறார். போது இரண்டு அப்படின்னா காலை மாலை அப்படின்னு ரெண்டு ரெண்டு பொழுது அப்படி சொல்லப்படுது. அந் அந்த ரெண்டு பொழுதுலையும் ஓதுறது, இந்த வேத மந்திரங்களை ஓதி இந்த அந்தணர்கள் செய்யக்கூடிய அந்த ஹோமம், அதில் இருக்கக்கூடிய இறை சக்தி, அதில் மகிழ்ந்து இறைவன் உயிர்களுக்கு அவங்க செஞ்ச வினைகள்லாம் கழிச்சிருவாராம். மகிழ்ந்து சந்தோஷப்படுவார். ஹோமம் செய்கிறதுனால இறைவன் சந்தோஷப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு தாதிரண்டாகிய தன்னம்பறவைகள் வேதிரண்டாகிய வெறுக்கின்றவாறு. அப்படி செய்யாமல் இருந்தால் இந்த உயிரானது எப்படி இருக்குமா, காட்டு பறவைகளை போல தான் விருப்பப்படி அலைஞ்சு திரிஞ்சு மனம் போன போக்கில் போய் துன்பப்படும், இந்த ஆசையெல்லாம் மயங்கி துன்பப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு நாட்டில் வாழக்கூடிய உயிர்கள்லாம் நல்ல நெறியை கடைபிடிக்கணும் அப்படின்னா இந்த வேதம் இந்த முறைப்படி தினமும் காலையும் மாலையும் செய்யக்கூடிய அந்த அந்தணர்கள் இருந்தால் அந்த நாடு செழிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். திருச்சிற்றம்பலம். அடுத்த பாடல் இரநூத்தி பதினெட்டில் நெய் நின்று எரியும் நெருஞ்சுடரே சென்று மை நின்று எரியும் வகையறிவார்கட்கு மை நின்று அவிழ்தரும் அத்தினம் ஆமென்றும் செய் நின்ற செல்வமும் தீயும் அதுவாமே அப்படிங்கிறாரு. இந்த யாகம் செய்யும்போது ஊற்றக்கூடிய நெய், அந்த நெய்யை பற்றுக்கோடாக எரியக்கூடிய அந்த நெருப்பில் அதற்கு உள்ளீடாக இருக்கக்கூடிய இறை அருள், அந்த இறை அருள் இந்த ஆன்மாவினுடைய இருள் மலம், அதாவது ஆணவம் கன்மம் மாயை, இந்த மூன்று மலங்களையும் எரித்து அவங்கள அந்த செய்யக்கூடியவங்களை முக்திக்கு வழிகாட்டக்கூடியதாக இருக்கும். அதாவது முறையாக வேள்வி வளர்த்து செஞ்சால் அதில் இருக்கக்கூடிய அந்த இறை அருள் அந்த உயிர்களுக்கு மும்மல இருளை நீக்கி அவங்களுக்கு முக்தி பெறுறதுக்கான வழியையும் காட்டும் அப்படின்னு இந்த ஒவ்வொரு பாடலையும் முக்திக்கான வழிகளை தான் சொல்கிறார். அதுக்கு இந்த வேள்வி செய்கிறதுனால அவங்களுக்கு இந்த மாயை கன்மம் இதெல்லாம் அழிஞ்சு போகும். ஆணவம் கன்மம் மாயங்கிறது அழிஞ்சு போகும். நம்ம பிறவிக்கு வர்றதுக்கு காரணமே இந்த வினைகள் தான். இந்த வினை நீக்கம் ஆயிடுச்சுன்னா நமக்கு பிறவா நிலையை அடைஞ்சிடலாம் அப்படிங்கிறதான் சொல்கிறார் திருச்சிற்றம்பலம். அடுத்த பாடல் இருநூற்றி பத்தொம்போதில் பாலி அகலும் எரியும் திரிபோல் இட்டு ஊழி அகலும் உருவினை நோய் போல ஆழி செய்து அங்கி உதித்த அவை விழும் வீழி செய்து அங்கி வினை சுடுமாமே அப்படிங்கிறார். பாலி அகலம்னா இரவு நேரத்தில் அந்த இருளை நீக்கக்கூடியது எதுனா எரியும் திரிபோல். அந்த ஒரு அகல் விளக்கில் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு அதில் ஒளி எழுப்பினோம்னா அதில் இருக்கக்கூடிய அந்த வெளிச்சம் வந்து இருளை ஒ ஒழிக்கும், இருளை விளக்கும். அது மாதிரி பிறக்கும்போதே உயிர்களோடு அந்த வினையும் சேர்ந்தே வர்றதுனால இந்த உயிர்கள் இன் துன்பப்பட்டுக்கிட்டே இருக்குது. அந்த அந்த துன்பங்களை நீக்கணும் அப்படின்னா இந்த யாகம் செய்யணும். அந்த யாகத்தில் போடக்கூடிய நெய்யை ஊற்றி அந்த திரி திரிங்கிறது வந்து அதில் போடக்கூடிய குச்சிகள், சமித்திகள்னு சொல்லுவாங்க. அந்த குச்சிகளை போட்டு ஹோமம் செஞ்சால் அந்த யாகத்தில் தோன்றக்கூடிய இறை ஜோதியானது வினைகளையெல்லாம் சுட்டு எரிச்சிரும். வினை நீங்கிருச்சுன்னா நமக்கு துன்பம் நீங்கிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அந்த வினை நீக்கத்துக்கு தியாகம் பண்ணணும். அதுதான் மோட்ச. நம்ம வினை நீங்கிருச்சுன்னா நமக்கு பிறவா நிலையை அடையலாம். அதுக்கு இந்த வேள்வி உதவி புரியுது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. திருச்சிற்றம்பலம். வேள்வியின் முக்கியத்துவத்தை ஒரு பத்து பாடலாக சொல்லியிருக்காரு. திருச்சிற்றம்பலம்.